சொந்தங்களுக்கு வணக்கம். சீர்மேவும் செந்தமிழும் சிந்தை மகிழ்ச்சி வளமும் செல்வச் சிறப்பும் கல்வி தானம் செம்மையுடன் சிறந்தோங்கி நிற்கும் வையகச் சிறப்பு வாய்ந்த பொற்புடை திரு ஊராம் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் ஓபிளிநாயக்கனலி அருகில் அஸ்தகிரியூர் கிராமத்தில் எழுந்தருளின் நாடி பக்த கோடிகளின் துயர் களைந்து வேண்டிய வரம் அருளும் ஸ்ரீ ஊர் மாரியம்மன், பட்டணத்து மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன் எனும் திரு நாமம் கொண்டு எழுந்தருளின் அருள் பாலிக்கின்ற அம்மனுக்கு செவ்வனே திருப்பணிகள் செய்வித்து நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள் புதன்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதி மகம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தரை மணிக்குள் சிம்ம இலக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஊர் மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ பட்டணத்து மாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள், தாய்மார்கள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், அஸ்தகிரியூர்.